Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவுத்துறையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிரடியான உத்தரவை பதிவுத்துறை தலைவர் வந்து அறிவிச்சிருக்காரு. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசுலேருந்து வெளியான செய்தி வெளியீடு. செய்தி வெளியீடு எண் பார்த்தீங்கன்னா பதினாலு முப்பத்தி ஆறு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணி மாதத்தின் கடைசி சுபமுகூர்த்த தினத்தன்று பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தமிழகத்தில் உள்ள அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு. ஸோ இதில் மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். சுபமுகூர்த்த தினங்கள் என கருதப்படும் நாட்களில் அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதால் அன்றைய தினங்கள் பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்வது வழக்கமான ஒன்று. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சுபமுகூர்த்த தினங்கள்லாம் அதிக அளவில் ஆவணப்பதிவு வந்து நடக்கும். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களோட கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவுக்கு கூடுதல் முன்பதிவு விலைகள் வந்து ஒதுக்குவாங்க. அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, தற்போது ஆவணி மாதத்தின் கடைசி சுபமுகூர்த்த தினமான பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளது. ஸோ ஆவணி மாதத்தோட கடைசி சுபமுகூர்த்த தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது நாளைக்கு தான். ஸோ அந்த டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக அளவில் பத்திரப்பதிவு நிகழும் அப்படிங்கிற காரணத்தினால முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடந்து இப்போ கோரிக்கையெல்லாம் வந்த வண்ணமாகவே இருந்துட்டுருக்கு அப்படின்னு அரசு தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதனை ஏற்று ஆவணி மாதத்தின் கடைசி சுபமுகூர்த்த தினமான நாளை, அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு, அதாவது ஒரே சார்பதிவாளர் அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது முன்பதிவு வில்லைகளும், இரண்டு சார்பதிவாளர்கள் இருந்தாங்க அப்படின்னா அந்த அலுவலகங்களுக்கு இரநூறுக்கு பதிலாக முந்நூறு முன்பதிவு வில்லைகளும், அதிகளவில் ஆவணப்பதிவு நடைபெறும் நூறு அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் பனிரெண்டு தக்கல் முன்பதிவு வில்லைகளும் கூடுதலாக நான்கு தக்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகத்தில் மட்டும் நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது டோக்கன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே இரண்டு சார்பதிவாளர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது வரைக்கும் இரநூறு இருந்தது. ஸோ நாளைக்கு ஒரு நாள் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு டோக்கன் வந்து விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக அளவில் ஆவணப்பதிவு நடைபெறும் ஒரு நூறு அலுவலகங்கள் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நூறுக்கு பதிலாக ஒரு நூற்றம்பது சாதாரண டோக்கன் மட்டும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா தக்கல் முறையில் டோக்கன் கொடுப்பாங்க. ஸோ கூடுதலாக பார்த்தீங்க நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு தக்கல் டோக்கனும் கூடுதலாக வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு பத்திரப்பதிவு ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு தான் கடைசி சுபமுகூர்த்தம், ஆவணி மாதத்தின் கடைசி சுபமுகூர்த்தம். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சார்பதிவாளர் அலுவலகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது அனைத்து மக்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.